Welcome to Raja Spoken World channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்போக்கன் இங்கிலீஷில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில சென்டென்சஸில் தவறாக ப்ரப்போசிஷன்ஸ் பயன்படுத்துகிறோம். அந்த தவறை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சூஸ் the best answer டைப்பில் நான் ஒவ்வொரு சென்டென்ஸையும் கொடுத்துருக்குறேன். வாங்க ஒவ்வொரு சென்டென்ஸ்க்கும் கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம். இந்த சென்டென்ஸ் பாருங்கள், what is the time dash your watch. இந்த டேஷில் வந்துட்டு எந்த ப்ரப்போசிஷன் யூஸ் பண்ணணும்? நிறைய பேர் what is the time in your watch அப்படின்னு தான் கேட்குறாங்க, அல்லது what is the time on your வாட்ச்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு ப்ரப்போசிஷன் ஆப்ஷன் ஏ வராது, சியும் வராது. கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பை தான். எப்பயுமே வந்து நம்ம கரெக்டான இங்கிலீஷில் பேசுகிறது தான் நமக்கு நல்லது. So what's the time by your watch அப்படின்னு கேட்கணும். ஸோ இங்கே வந்து what is the time by your watch அப்படிங்கிறது தான் கரெக்ட். இதை நான் வந்து போலில் கொடுத்துருந்தேன், நம்மளுடைய சேனல் இருக்கக்கூடிய போஸ்ட் காலத்தில் நான் வந்து கொடுத்துருந்தேன். எயிட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு இன் அப்படின்னு தான் பயன்படுத்தியிருக்காங்க. What is the time in your watch அப்படின்னு தான் அதை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. It is incorrect. So correct option வந்து பை தான். Let us move on to the next sentence. இந்த சென்டென்ஸ் பாருங்கள், I went to Chennai dash bus. Option வந்து ஏல வந்து இன் கொடுத்துருக்கோம், பியில் வந்து ஆன், சியில் வந்து பை. தெரிஞ்சுக்கோங்க, ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு வாகனத்தின் மூலமாக போய் ரீச் ஆகிறோம் அல்லது ஒரு இடத்த வந்து அடையிறோம் அப்படின்னா, ஒரு வாகனத்தின் மூலமாக வந்து அடையிறோம் அப்படின்னா நம்ம அந்த வாகனத்துக்கு முன்பாக பை தான் பயன்படுத்தணும். So option C is correct. இப்போ I came by car, I went there by bus, இந்த மாதிரி வாகனங்களுக்கு முன்பாக நம்ம வந்துட்டு பை தான் யூஸ் பண்ணணும், ஒரு இடத்த ரீச் ஆகிறதுக்கோ அல்லது வந்தடைகிறதுக்கோ. ஓகே, இந்த சென்டென்ஸ் பாருங்கள், they stabbed him dash a knife. Option A by, option B with, option C of. ஒரு விஷயத்தை நம்ம ஒரு பொருளை கொண்டு செய்து முடிக்கிறோம்னா அந்த பொருளுக்கு முன்னாடி வித் யூஸ் பண்ணுறது தான் கரெக்ட். இப்போ they stabbed him with a knife. இன்னொரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் பாருங்கள், this building was built with cement. இது சிமெண்டால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். ஒரு விஷயத்தை மனுஷன் செஞ்சான்னா பை யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சென்டென்ஸையும் மாற்றி சொல்கிறேன், he was stabbed by them. இப்போ தே ஸ்டாப்டு ஹிம் இருக்கு இல்லையா, இப்போ he was stabbed by them, bike அப்புறம் தெம் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த தெம் இருக்கு இல்லையா, தெம்முங்கிறது மனிதர்களை குறிக்கி. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம பை யூஸ் பண்ணுறோம். ஸோ மனிதர்களால் செய்யப்பட்டது, ஒரு பொருளால் செய்யப்பட்டது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வித் தான் யூஸ் பண்ணுறோம். சரியா? இங்கே நைஃப்ங்கிறது ஒரு பொருள், அதுக்கு முன்னாடி வித் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இதையுமே வந்துட்டு இந்த சென்டென்ஸ் பாருங்கள், இந்த சென்டென்ஸை கூட நான் போலில் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் இதுக்கு ஆப்ஷன் என்ன சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம பேச்சு வழக்கில் அப்படியே வந்து பேசி பழகிட்டோம். My friend was admitted in hospital அப்படியே நம்ம பேசி பழகிட்டோம்.
The child was admitted in a school. இந்த மாதிரி அட்மிட்டுக்கு அப்புறம் நம்ம இன் யூஸ் பண்ணி பழகிட்டோம். It is grammatically incorrect. அப்போ கரெக்டான preposition my friend was admitted to a hospital. Okay, இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷனில் டு அப்படிங்கிறது தான் correct, because the verb admit is always followed by to. Spoken இங்கிலீஷில் ஃப்ரீக்வெண்ட்டாக பயன்படுத்தக்கூடிய சென்டென்சஸில் இதுவும் ஒன்று. Are you angry dash me. Option வந்துட்டு ஆன் பெரும்பாலும் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க, அது தவறு. கரெக்டான வேர்டு என்ன நம்ம பயன்படுத்தணும்னா வித் அப்படிங்கிறது தான் இந்த ஆப்ஷனில் கரெக்ட். அப்போ are you angry with me அப்படின்னு தான் கேட்கணும். Are you angry with me, அவங்க மேலே கோவமாக இருக்கியா அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும். Are you angry with them. So இந்த ஆங்க்ரி அப்படின்னாலே அதுக்கப்புறம் நம்ம வித் என்ற இந்த வேர்ட் தான் பயன்படுத்தணும், தெரிஞ்சுக்கோங்க. Okay, so over, on, with இந்த மூணில் with is the most suitable and correct answer. ஆறாவது சென்டென்ஸ் பாருங்கள். She walks dash the road. இங்கே வந்துட்டு ஆப்ஷன் இன், அலாங், ஆன் கொடுத்துருக்குறோம். தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நீண்ட நெடிய பாதை வழியாக அல்லது சாலையின் வழியாக நம்ம தொடர்ந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அங்கே அலாங் தான் யூஸ் பண்ணணும். பட் பெரும்பாலும் பயன்படுத்துறது ஆன் பயன்படுத்துகிறோம், அது வந்து தவறு, அப்படி பயன்படுத்தக்கூடாது. She walks on the road அப்படிங்கிறது இன்கரெக்ட். கரெக்ட் ஆப்ஷன் வந்து அலாங் தான். அப்போ she walks along the road அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒன்றா இருக்கும். Okay, she walks along the road. Seventh one பாருங்கள், இது ஒரு அருமையான sentence. They are dash upstairs. Option பாருங்கள், இன், ஆன், நோ ப்ரப்போசிஷன். இந்த அப் அப்ஸ்டர்ஸ்ங்கிறது வந்துட்டு ஒரு அட்வர்ப் ஆஃப் பிளேஸ். இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரப்போசிஷன்ஸே பயன்படுத்தக்கூடாது. ஓகே, அட்வர்புக்கு முன்னாடி ப்ரப்போசிஷன் பயன்படுத்துறது கிடையாது. ஸோ சின்ஸ் அப்ஸ்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு அட்வர்ப் ஆஃப் பிளேஸ் அப்படிங்கிறதுனால நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரப்போசிஷன் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஆப்ஷன் வந்துட்டு no preposition. They are in upstairs அல்ல they are on upstairs அப்படின்னாலுமே அது தவறு தான். They are upstairs அப்படிங்கிறது தான் correct. So here we should not use any preposition. This is what the eighth sentence. I go dash home. இதுவுமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சென்டென்ஸ். பேச்சு வழக்கில் இங்கிலீஷ்லேயுமே வந்துட்டு ஐ கோ டு ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ கோ டு ஹோம் சொல்லக்கூடாது. இந்த ஹோம்ங்கிறதுமே அட்வர்ப் ஆஃப் பிளேஸ் தான். அப்போ இதுக்கு முன்னாடியும் ப்ரப்போசிஷன் பயன்படுத்தக்கூடாது. ஸோ டூவும் வராது, ஃபாரும் வராது, நோ ப்ரப்போசிஷன் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அப்போ நம்ம இங்கிலீஷில் பேசும்போது ஐ கோ ஹோம் அப்படின்னு தான் சொல்லணும், I went home அப்படின்னு தான் சொல்லணும், they are going home இப்படி தான் நம்ம சொல்லணுமே தவிர இந்த ஹோமுக்கு முன்னாடி டூ பயன்படுத்துவது தவறு. ஃப்ரீக்வெண்ட்டாக பயன்படுத்தக்கூடியதில் இதுவும் ஒரு sentence. She went dash abroad. Option பாருங்கள், டு, For no preposition. தெரிஞ்சுக்கோங்க, அப்ராட் அப்படிங்கிறதுமே அட்வர்ப் ஆஃப் பிளேஸ் தான். இதுக்கு முன்னாடியும் ப்ரப்போசிஷன் பயன்படுத்தப்படுவது இல்லை. அப்போ கரெக்ட் ஆப்ஷன் வந்து நோ ப்ரப்போசிஷன் தான். She went abroad, he goes abroad இப்படி தான் சொல்லணுமே தவிர he goes to abroad, he went to abroad அப்படின்னு பயன்படுத்துவது தவறு, முற்றிலும் தவறு. ஓகே, ஸோ ப்ரப்போசிஷன் இல்லாமல் இந்த இதை பயன்படுத்திக்கோங்க. She went abroad அப்படின்னு சொல்லி பழகுங்க. Okay friends, this is the last sentence in this video. Tyson is fond dash music. Option பாருங்க, அட், ஆன், ஆஃப். எப்போவுமே தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஃபாண்ட் என்ற வேர்டுக்கு அப்புறம் எப்போவுமே நம்ம ஆஃப் என்ற ப்ரப்போசிஷன் தான் பயன்படுத்தணும். ஃபாண்ட் ஆஃப் அப்படின்னு தான் வரும். அப்போ Tyson is fond of music. Fond of அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்னு அர்த்தம், அதில் இன்ட்ரெஸ்டட்னு அர்த்தம். இவன் மியூசிக், அதாவது மியூசிக் கேட்குறதுல வந்துட்டு இவனுக்கு ரொம்ப விருப்பம் அப்படின்னு அர்த்தம். டைசனுக்கு ரொம்ப விருப்பம்னு அர்த்தம். Okay, so Tyson is fond of music. That's it. I hope this video is going to be very useful to improve your spoken English. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே காமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்கள். I will clarify your doubts as much as possible. At the same time, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் ஃப்யூச்சரில் நாம் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங்.